மனதில் நல்ல எண்ணங்களும் பேச்சில் தெளிவும் இனிமையும் செயலில் ஒரு வீரமும் தைரியமும் துணிச்சலும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்குமே ஆனால் எண்ணிலடங்கா இன்பத்தை நீ வரவேற்று கொண்டே இருக்கலாம். இன்னும் 2 மணி நேரத்தில் நற்செய்தி உன்னை தேடி வரும். அது நீ எதிர்பார்த்த நற்செய்தி. கூடுதலாக அதிர்ஷ்டத்தின் பலனாக நீ எதிர்பார்க்காத பல நற்செய்திகளையும் கூட உடனே நான் அனுப்பி வைக்க தயாராகிவிட்டேன். முன்பெல்லாம் உன் மனம் கசந்த விஷயங்கள் இப்பொழுது இனிமையை சந்திக்கப் போகின்றது. உனக்குள்ளேயே ஒரு வட்டத்தை போட்டு நீ அந்த வரைமுறைக்குள் வாழ்ந்து கொண்டிருந்தாய். இது நம்முடைய கட்டுப்பாடு என்று தெரிந்து வைத்து ஒழுக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய செயல்கள் உன் வாழ்விற்கு கௌரவத்தையும் நிம்மதியையும் இப்பொழுது ஏற்படுத்தி கொடுக்க முன்வந்திருக்கின்றது. ஏதோ ஒரு காரணத்தால் நீ என்னதான் நல்ல விஷயங்களை செய்தாலும் நல்ல எண்ணங்களோடு இருந்தாலும் ஏதோ ஒரு இடத்தில் கௌரவத்தை இழக்கக்கூடிய நிலை முன்பு ஏற்பட்டிருந்தது. அவமானத்தை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருந்தது. அவ பெயரோடு வாழ வேண்டிய நிலை இருந்தது. என்னதான் முயற்சிகளை செய்தாலும் அது தோல்வியை தழுவியது. ஆனால் இப்பொழுது உனக்கான நேரம், அற்புத நேரம், அதிர்ஷ்ட நேரம், முருகன் கொடுக்கின்ற இந்த அருள் நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் நுழைந்திருப்பதால் உன் வெற்றிகள் இனிமேல் நிலைநாட்டப்படும். தோல்வியிலிருந்து முழுவதுமாக வெளிவந்து விட்டாய். அவமானங்கள் எல்லாம் பூமாலையாக உன் தோள் வந்து சேரும். நீ பட்ட துயரங்கள் கஷ்டங்கள் எல்லாமே இன்பங்களாக மாறிவிடும். அதிர்ஷ்ட நேரமும் அருள் நேரமும் கூடி வந்திருப்பதால் நான் கொடுக்க போகின்ற கோடி நன்மைகளை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. அலைக்கடல் என இனி உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும் நற்செய்திகள், அதை பெற்று மகிழ்ந்து கொண்டே இருப்பதுதான் உன்னுடைய கடமையாக இனி இருக்கும். மனதில் நல்ல எண்ணங்களும் பேச்சில் தெளிவும் இனிமையும் செயலில் ஒரு வீரமும் தைரியமும் துணிச்சலும் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்குமே ஆனால் எண்ணிலடங்கா இன்பத்தை நீ வரவேற்று கொண்டே இருக்கலாம். இன்னும் 2 மணி நேரத்தில் நற்செய்தி உன்னை தேடி வரும். அது நீ எதிர்பார்த்த நற்செய்தி. கூடுதலாக அதிர்ஷ்டத்தின் பலனாக நீ எதிர்பார்க்காத பல நற்செய்திகளையும் கூட உடனே நான் அனுப்பி வைக்க தயாராகிவிட்டேன். முன்பெல்லாம் உன் மனம் கசந்த விஷயங்கள் இப்பொழுது இனிமையை சந்திக்கப் போகின்றது. உனக்குள்ளேயே ஒரு வட்டத்தை போட்டு நீ அந்த வரைமுறைக்குள் வாழ்ந்து கொண்டிருந்தாய். இது நம்முடைய கட்டுப்பாடு என்று தெரிந்து வைத்து ஒழுக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய செயல்கள் உன் வாழ்விற்கு கௌரவத்தையும் நிம்மதியையும் இப்பொழுது ஏற்படுத்தி கொடுக்க முன்வந்திருக்கின்றது. ஏதோ ஒரு காரணத்தால் நீ என்னதான் நல்ல விஷயங்களை செய்தாலும் நல்ல எண்ணங்களோடு இருந்தாலும் ஏதோ ஒரு இடத்தில் கௌரவத்தை இழக்கக்கூடிய நிலை முன்பு ஏற்பட்டிருந்தது. அவமானத்தை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருந்தது. அவ பெயரோடு வாழ வேண்டிய நிலை இருந்தது. என்னதான் முயற்சிகளை செய்தாலும் அது தோல்வியை தழுவியது. ஆனால் இப்பொழுது உனக்கான நேரம், அற்புத நேரம், அதிர்ஷ்ட நேரம், முருகன் கொடுக்கின்ற இந்த அருள் நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் நுழைந்திருப்பதால் உன் வெற்றிகள் இனிமேல் நிலைநாட்டப்படும். தோல்வியிலிருந்து முழுவதுமாக வெளிவந்து விட்டாய். அவமானங்கள் எல்லாம் பூமாலையாக உன் தோள் வந்து சேரும். நீ பட்ட துயரங்கள் கஷ்டங்கள் எல்லாமே இன்பங்களாக மாறிவிடும். அதிர்ஷ்ட நேரமும் அருள் நேரமும் கூடி வந்திருப்பதால் நான் கொடுக்க போகின்ற கோடி நன்மைகளை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. அலைக்கடல் என இனி உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும் நற்செய்திகள், அதை பெற்று மகிழ்ந்து கொண்டே இருப்பதுதான் உன்னுடைய கடமையாக இனி இருக்கும்.